ஓம் ஷௌம் ஷௌமியாய கணபதியே நம. ஓம் ஷௌம் ஷௌமியாய கணபதியே நம. ஓம் ஷௌம் ஷௌமியாய கணபதியே நம. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வரும் புதன்கிழமை டிசம்பர் 18ஆம் தேதி சக்தி மிக்க கணபதியின் சங்கடகர சதுர்த்தி. அதுவும் எப்படி முருகனுக்கு சஷ்டி விரதம் இருக்கிறாங்களோ அதே மாதிரி கணபதிக்கு ஒரு சஷ்டி விரதம் இருப்பாங்க. அந்த விரதத்தோட நிறைவு பரிபூரணம் நாள் தான் வரும் டிசம்பர் 18. அன்றைய தினத்துல மாலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள உங்க வீட்டில் விநாயகருக்கான மந்திரத்தை சொல்லி உங்க உள்ளங்கையிலேயே ஒரு பிள்ளையாரை பிடிச்சு வச்சு மந்திர ஆகர்ஷணம் பண்ணினீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். என்ன செய்யணும், எவ்வாறு செய்யணும்னு முழுமையா பதிவு செய்கிற. மிக முக்கியமாக இதில் சொல்லக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம் உங்க குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய உறவுகள் சங்கடங்களையும் அதனால வரக்கூடிய சொத்து சார்ந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை தரும். முழுசா பாருங்க. கணபதியின் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். அற்புதமான தெய்வீகமான மாதம் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்துல தான் நிறைய பேர் இலங்கை சார்ந்த அன்பர்கள் அல்லது நாட்டுக்கோட்டை செட்டியார்களை குலத்தில் இருக்கிறவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா விநாயகருக்கு ஒரு விரதம் இருப்பாங்க. அது விநாயகர் விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விரதத்தோட நிறைவு நாளாக பரிபூர்ண நாளாக மார்கழி சங்கட சதுர்த்தியை வச்சுக்குவாங்க. அந்த நாளைத்தான் உங்களுக்கு பரிகார நாளாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். வரும் புதன்கிழமை காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளியுங்க. ஆண்களும் பெண்களும். ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளியுங்க, பெண்கள் எலுமிச்சை மலம் தேய்ச்சி குளியுங்க. காலையிலேயே வீட்டுக்கு முன்னாடி கோலம் போடுவோம். அன்றைய தினத்தில் கோலம் தாமரை வடிவில் போட்டுட்டு சென்டரில் மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சு வச்சுட்டு அதற்கு மேலே நீங்கள் ஏதோ ஒரு மலரை குத்தி வைக்கணும் கண்டிப்பாக. அல்லது அருகம்புள்ள குத்தி வச்சிங்கனாவே அது கஜ கணபதியை நம்ம வீட்டுக்கு, அதாவது யானை முக கணபதியை நம்ம வீட்டுக்கு வரவேற்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி தரும். காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் உங்களுக்குள்ள ஓம் ஷௌம் ஷௌமியாய கணபதியே நமோ நம இந்த மந்திரம் மார்வாடிகள் அம்பானி பரம்பரையில தினமும் லட்சம் முறை மந்திர உருவேற்றுவதாக நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மூலமா தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த மந்திரத்தை சொல்லுங்க காலை மதியம் எல்லா வேலை செய்யும் போதும். அதற்கப்புறம் மாலை சரி 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வெத்தலையை எடுத்து உங்க லெஃப்ட் கையில வையுங்க. அதுல பிள்ளையாரை பிடிச்சு வையுங்க. எப்படி பிடிக்கணும்? பிடிச்சு வச்சா பிள்ளையார் தான். மஞ்சளை நல்லா பன்னீர் ஊற்றி கலக்கி நல்லா உருட்டி இப்படி பிடிச்சி வையுங்க. அப்படி பிடிச்சி வைக்கும் போதே இந்த சங்கட சதுர்த்திக்கு உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய என்ன செல்வ சங்கடம் சரியாகணும், என்ன சொத்து சங்கடம் சரியாகணும், என்ன உறவு சங்கடம் சரியாகணும்னு நினைக்கிறீங்களோ அது சரியாயிடுச்சுன்னு நினைச்சுக்கிட்டு பிள்ளையாரை பிடிங்க. பிடிச்சு அந்த வெத்தலை மேலே வச்சுட்டு அவருக்கு முதல்ல குங்குமத்தால் பொட்டு வைங்க. அதற்கப்புறம் நீங்கள் அரிசியை ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. இவருக்கு பிரசாதமாக நீங்கள் வைக்க வேண்டியது என்னென்னா பொரி உருண்டை. கண்டிப்பாக பொரி உருண்டை தான் வைக்கணும், வேற எதுவும் வைக்காதீங்க. பொரி உருண்டை இல்லாதவங்க பொரியும் அதில் கொஞ்சோண்டு கரும்பு சர்க்கரையும் கலந்து ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. லெஃப்ட்டு கையை இப்படி வச்சுக்கிட்டோ அல்லது லெஃப்ட்டு கையை ஒரு ஸ்டூல் மேலேயோ உங்களோட சாமி மேடையிலையோ வச்சுட்டு கணபதியை இங்கே வச்சுட்டு அந்த அச்சதையை எடுத்து அவருக்கு நீங்கள் போற்றி போற்றி சொல்லணும். கணபதியோட 108 போற்றிகளை நான் டெலகிராம் லிங்க்ல உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். அந்த 108 போற்றியை சொல்லி அவருக்கு இந்த அச்சதையை தூவுங்க. அதற்கப்புறம் நீங்கள் ஓம் கம் கணபதே நம 11 முறை, ஓம் ஷௌம் ஷௌமியாய கணபதியே நம 11 முறை. அதற்கப்புறம் எல்லா விதமான செல்வ செழிப்புகளையும் வசியம் செய்யக்கூடிய உறவுகள் தான் நமக்கு முக்கியம். அந்த உறவுகளுக்கு ஓம் கெங்கன் கணபதி கௌரிபுத்ராய வங் வங் வருகவே நமக இந்த மந்திரத்தை நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு குடும்பமெல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். குடும்பம் வந்து சிவன் சக்தி மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் மாதிரி எல்லா விஷயங்களிலும் சரிசமமாக முழுமையாக இருக்கணும்னு வேண்டிட்டு சொல்லுங்க. சொன்னதுக்கு அப்புறம் அந்த கையில் இருக்கக்கூடிய வெத்தலையை எடுத்து அப்படியே உங்களோட பூஜை மேடையில் வைங்க. வைக்கும் போது என்ன பண்ணுங்கன்னா நிறையா காசு கீழே கொட்டி வச்சுட்டு அதற்கு மேலே வச்சுட்டு நமஸ்கார முத்திரையை வச்சுட்டு மனமாற அவர்கிட்ட கோரிக்கையை வையுங்க. இந்த மார்கழி மாதத்தில் இந்த கோரிக்கையை வைக்கிற அடுத்த சங்கடஹர சதுர்த்திக்குள்ள, அதாவது தை பிறக்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்திக்குள்ள எனக்கு நல்லது பிறக்கணும், எனக்கு நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னு மனமுருகி வேண்டுங்க. உருகணும்னா அழுதே கேட்கணும். கேட்டுட்டு அதற்கப்புறம் ஒரு முறை விநாயகர் அகவல், ஔவையார் வழங்கிய விநாயகர் அகவலை முழுசா ஒரு முறை படியுங்க. கணபதி 108 போற்றியும் விநாயகர் அகவலையும் நான் டெலகிராமில் ஷேர் பண்ணுறேன். ஃப்ரீ மெம்பர்ஷிப் தான், டெலகிராமில் கலந்துக்கங்க. அல்லது நம்மளோட வாலண்டியர்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கனாலும் உங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. அதை முழுசாக படித்ததுக்கு அப்புறம் அந்த பொரியெல்லாம் எடுத்து அதே விநாயகர் மேலே தூவி விட்டுட்டு அந்த மஞ்சளை கரைச்சி முதல்ல நெத்தி முழுதும் நல்லா பட்டை போட்டுக்கோங்க. அதற்கப்புறம் உங்கள் வீட்டு வாசலில் துளசி செடிக்கு, வீட்டில் இருக்கக்கூடிய சாமி படங்களுக்கு, அதற்கப்புறம் கீழே இருக்கிற காசை வந்து ஒரே ஒரு காசை எடுத்து அதை இந்த மஞ்சளில் தடவி அந்த காசை கொண்டு போய் கல்லாப்பெட்டியில் வச்சுட்டு கல்லாப்பெட்டியில் நிறைந்து வழியணும் காசு அப்படின்னு வேண்டிட்டு அதற்கப்புறம் அந்த பொரியை சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுட்டு எளிய உணவை சாப்பிட்டுட்டு உறங்கிடலாம். இந்த நாள் முழுவதும் எப்படியாவது ஒரு 2 அருகம்புல் உங்கள் கூடயே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா அருகாமையில் இருக்க புல் நம்மளாம் வச்சுருந்தோம்னா அந்த விநாயகர் நம்ம அருகாமையிலேயே இருப்பார். நான் இதை சொல்லும் போதும் கூட எனக்கு என்ன சொல்லலாம், புல்லரிக்குதுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு சூட்சமம் இது ஏற்படும். ஏன்னா விநாயகா அப்படின்னு நினைச்சீங்கன்னாவே உங்க வினைகள் போயிடும். ஸோ அப்பேற்பட்ட சக்தி மிக்க கணபதி வழிபாட்டை வரும் புதன்கிழமை அனைவரும் செய்யுங்க. அன்றைய நாளில் நான் நம்ம கோயம்புத்தூர்ல தனிநபர் ஆலோசனை வச்சிருக்கேன். என்னை நேரடியாக வந்து நீங்கள் சந்திக்கலாம். ரெண்டாவது, அதே நாளில் தான் நான் ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை 54வது மாதமாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இதுக்கு வாங்க. அதில் கலந்துக்கிறவங்களுக்கு கடன் தீரும், ருணம் தீரும், மனசங்கடம் தீரும், பண சங்கடம் தீரும், குடும்ப சங்கடங்கள் தீரும், வியாபார சங்கடங்கள் தீரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்களை எல்லாம் போக்கக்கூடிய அற்புதமான விரதம். இந்த முறை பிரசாதமாக நான் தரக்கூடியது யானை கண் இருக்கக்கூடிய திஷ்டி கணபதி, யானை கண் திஷ்டி பொம்மை, ஹம்சா முத்திரையோடு இருக்கக்கூடிய சக்தி மிக்க ஒரு எந்திரத்தை கொடுக்குறோம். இதைய உங்க வியாபார ஸ்தலத்துல வீட்டுக்கு முன்னாடி மாட்டி விடுவதன் மூலமாக அங்கு வரக்கூடிய துஷ்ட சக்திகள் நிறுத்தப்படும். ஆமாங்க, கஜக்கண் அப்படின்னாவே எந்த விதமான எதிர்மறையும் தடுத்து நிறுத்திடும். அதனாலதான் பெரிய பெரிய கோயில்கள் கூட யானை தான் முன்னாடி போகும். அது அப்படியே அத்தனை தடைகளையும் உடைச்சு அத்தனை ஆகர்ஷண பவரையும் ஏற்படுத்தி தரும். ஸோ அப்பேற்பட்ட சக்தி மிக்க எந்திரத்தை ஸ்பெஷலைஸ்டாக நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம் ஒரு மூல நூலிலிருந்து பார்த்து. அதையே நான் இந்த முறை உங்களுக்காக தர இருக்கின்றேன். அதுவும் குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறங்காட்டிக்கு உடனே உங்கள் தொலைபேசி எண்கள் தொடர்பு கொண்டு இந்த ஸ்பெஷல் எந்திரத்தையும் பதிவு செஞ்சு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இருக்கக்கூடிய அத்தனை விதமான ருணங்களும் சரியாக வேண்டுமென இந்த அற்புதமான மார்கழி மாத சங்கடஹர சதுர்த்தி என்று நானும் சிறப்பு பிரார்த்தனை செய்கிறேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கப்புறம் வரும் 20, 21, 22 3 நாள் one of the best life turning life satisfaction ஒரு ஒர்க் ஷாப்பை ஆனந்த ரகசிய நிகழ்வை கோவை ஆனைக்கட்டில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் வாழ்க்கையே மொத்தமாக திருப்பி தரக்கூடியது. உங்களுக்கு என்னடா வாழ்க்கை அப்படிங்கிறவங்க இந்த ப்ரோக்ராமுக்கு பரவாகிற இது தாண்டா வாழ்க்கை, இப்படி தாண்டா நாம வாழணும், இனிமேல் நம்ம வாழ்க்கை ஆனந்தமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புத பயிற்சி வகுப்பு. உங்க மொத்தமா உங்களோட பழசை அழிச்சு புதுசை உருவாக்கி வெற்றியா ஆனந்தமா மன ஆனந்த ஆகர்ஷணத்தோட அனுப்புவேன். இந்த பயிற்சியில் நீங்க கலந்து கொண்டா one of the best divine workshop for தமிழர்களுக்காக உருவாக்கியிருக்கோம். அனைவருமே இதில் கலந்துக்கங்க. இது வருஷத்துக்கு 2 முறை பண்ணுவேன். இந்த ஆண்டுக்கு இதுதான் கடைசி பயிற்சி. ஆண்டு கடைசியில் அதை கற்றுக்கிறதன் மூலமாக அடுத்த ஆண்டு அற்புத ஆண்டாக உங்களுக்கு அமையும். வாருங்கள் அனைவரும் ஆனந்த ரகசியத்திற்கு. விவரங்கள் தெரிந்து கொள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். ஜெய் சக்தி கணபதி.